பெரும்பாலான வீடுகளில் துளசி செடி வளர்ப்பதை புண்ணியமாக கருதுகின்றனர். துளசி செடி இருக்கும் வீடானது ஒரு புனித ஸ்தலம் போன்றது. அதனால் அங்கு எந்த நோயும் ஆபத்தும் நெருங்காது என்பது நம்பிக்கை. வீடுகளில் துளசி வளர்ப்பவர்கள் அதை எப்போதும் வணங்க வேண்டும், அவமதிக்க கூடாது. இல்லையெனில் துளசியின் கோபத்திற்கு ஆளாக நேரிடும். மேலும் துளசியை ஒருபோதும் வீட்டிற்குள் வளர்க்கக்கூடாது. அதையும் மீறி வளர்த்தால் கணவன் மனைவி உறவுக்குள் பிரச்சனைகள் ஏற்பட்டு சிக்கல்கள் உருவாகும். இந்நிலையில் பூஜைக்காக துளசியை எப்போது பறிக்க வேண்டும் என்றும் அதன் பயன்கள் குறித்தும் பார்க்கலாம். இறைவனுக்காக துளசியை பறிக்கும் போது சில விதிமுறைகள் கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். திருவோண நட்சத்திரம், சப்தமி, அஷ்டமி, ஏகாதசி, துவாதசி, சதுர்த்தசி, அமாவாசை, பௌர்ணமி, மாத பிறப்பு, மாலை வேளை, இரவு நேரம், ஞாயிறு, திங்கள், செவ்வாய், வெள்ளி, சூரிய மற்றும் சந்திர கிரகணம் போன்ற நாட்களில் துளசியை பறிக்கக்கூடாது. மற்ற நாட்களில் பூஜைக்காக துளசியை பறிக்கலாம். மேலும் இறைவனுக்கு அர்ச்சனை செய்ய துளசி இலைகளை பறிக்கும் போது பேசிக்கொண்டோ சிரித்துக்கொண்டோ பறிக்கக்கூடாது. அத்துடன் கிளைகளை முறிக்கவும் கூடாது. இறைவனை மனதில் நினைத்து கொண்டு அவன் நாமத்தை உச்சரித்தவாறே பறிக்க வேண்டும். துளசி நோய் நிவாரணி மட்டுமல்ல, சுற்றுச்சூழலிலும் இதன் பங்கு மகத்தானது. காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடை கிரகித்து ஆக்சிஜனை வெளியேற்றும் அற்புத பணியை செய்கிறது. துளசி இலைக்கு மன இறுக்கம், நரம்பு கோளாறு, ஞாபக சக்தி இன்மை, ஆஸ்துமா, இருமல் மற்றும் பிற தொண்டை நோய்களை குணமாக்கும் சக்தி உள்ளது. துளசி செடியை தினமும் சாப்பிட்டு வந்தால் குடல், வயிறு, வாய் தொடர்பான பிரச்சனைகள் வாழ்நாள் முழுவதும் வராது. வாய் துர்நாற்றத்தை போக்கும் துளசி இலையை போட்டு ஊற வைத்து நீரை தொடர்ந்து பருகி வந்தால் நீரிழிவு நோய் நெருங்காது. தோலில் இருக்கும் படை, சொறிகளை துளசி இலை குணமடையச் செய்கிறது. ஜீரண சக்தியை புத்துணர்ச்சியையும் துளசி இலை மூலம் பெறலாம். எந்த காய்ச்சலாக இருந்தாலும் துளசி சாப்பிட பறந்தோடி விடும்.